கோவையில் நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானும் கட்டித் தழுவி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதைத் தொடர்ந்து நிகழ்ச்சி அரங்கிற்கு வந்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் அண்ணாமலைக்கு வணக்கம் தெரிவித்தனர். கோவை ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த பிரபல மருத்துவர் ஜெம் பழனிவேலுவின் சுயசரிதை நூலான கட்ஸ் வெளியீட்டு விழா கோவைக்கு நீலம்பூர் பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இதில் டாடா குழுமத்தின் இயக்குநர் சந்திரசேகர் கலந்து கொண்டு புத்தகத்தை வெளியிட்டார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மருத்துவர் ஜெம் பழனிவேலு படித்த அரசு நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் வையாபுரி ஆகியோர் பங்கேற்றார். விழாவில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, பாமக தலைவர் அன்புமணி, தமாக ஜி.கே. வாசன், நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், சிபிஐ முன்னாள் இயக்குநர் கார்த்திகேயன் ஆகியோர் புத்தகம் குறித்து வாழ்த்து பேசினர். நிகழ்ச்சியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மேடையில் பேசியதாவது: ஒரு மாணவன் டாக்டர் ஆவது என்பது சாதாரண நிகழ்வு. ஆனால் ஒரு தொழிலாளி டாக்டர் ஆவது என்பது மிகப்பெரிய ஒன்றாகும். ஜெம் பழனிவேலு பள்ளி கல்வியை இடையில் நின்றவர். மீண்டும் படிப்பை தொடர்ந்து வெற்றியடைந்துள்ளார். மனிதாபிமானம் அதிகமுள்ள மருத்துவராக திகழ்கிறார் என தெரிவித்தார். நிகழ்ச்சியில் டாடா குழும இயக்குனர் சந்திரசேகர் மேடையில் பேசியதாவது: ஒருவர் எங்கு பிறக்கிறார் என்பது முக்கியமில்லை. அவர் எந்த நிலையை அடைகிறார் என்பதிலேயே அவரது வாழ்க்கையின் வெற்றி இருக்கிறது. சூழ்நிலைகளை நாம் மாற்ற முடியாது. அதை எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதில் இருந்து தான் வெற்றி கிடைக்கும். டாக்டர் பழனிவேலு பி.சி. ராய் விருது உள்ளிட்ட உலகின் மிகப்பெரிய விருதுகளை பெற்றிருப்பது சாதாரணமானது அல்ல. ஒருவர் வெற்றிகரமானவராக உருவாவதற்கு அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் ஆகிய நான்கு குணங்களும் வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார். அந்த குணங்கள் டாக்டர் பழனிவேலுவிடம் உள்ளது. அவரை வாழ்த்துகிறேன் என்றார். விழாவில் மருத்துவர் பழனிவேல் ஏற்புரை நிகழ்த்தினார். அப்போது மேடையில் பேசியதாவது: உலகளவில் கடந்த நூற்றாண்டில் பல்வேறு தலைவர்கள், நிபுணர்கள் குறித்த புத்தகங்கள் வெளிவந்தன. ஆனால் டாக்டர்கள் குறித்து எந்த புத்தகமும் வரவில்லை. இந்த குறையை போக்குவதற்காக அகில இந்திய டாக்டர்கள் சங்கம் சார்பில் கருத்தரங்கம் ஒன்றில் மருத்துவத்துறையில் சாதனை புரிந்தவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை தொகுத்து ஒரு நூலை வெளியிட்டிருந்தனர். அதில் எனது வாழ்வில் நடந்த சம்பவங்களும் சில பக்கங்களில் வெளியாகியிருந்தது. அதற்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது. அதன் பின்னரே முழு புத்தகம் எழுதும் எண்ணம் வந்தது. முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமை சந்தித்த போது அவர் எனது வாழ்க்கை வரலாற்றை எழுத ஊக்குவித்தார். அதனாலேயே வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை எழுதுகிறேன். நாமக்கல் மாவட்டத்தில் வறண்ட பகுதியில் பிறந்த எனக்கு படிக்காவிட்டால் கூலி வேலை செய்யத்தான் போக வேண்டும். அதற்காகத்தான் நான் படித்தேன். MBBS படிக்க சீட் கிடைத்த போது படிப்பிற்கான கட்டணத்தை எனது கிராமத்தினர் தான் கட்டினார்கள். எனது கல்விக்கு ஆசிரியர்கள் தான் அடித்தளம் அமைத்தனர். எனது வெற்றிக்கு பின்னால் இவர்கள் இருக்கின்றனர் என்பதனை நன்றியுடன் தெரிவிக்கவே இந்த புத்தகம் எழுதினேன் என்றார். விழாவில் அமைச்சர்கள் வெள்ளக்கோவில் சாமிநாதன், சக்கரபாணி, முன்னாள் அமைச்சர் வேலுமணி, செங்கோட்டையன், காமராஜ், தங்கமணி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இதில் கலந்து கொண்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். அதுபோல் அங்கு வந்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Thangamani ஆகியோர் அண்ணாமலையிடம் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டனர்.
தன் வாழ்நாளில் அவர் சந்தித்த நெருக்கடிகளையும் உழைத்து உயர்ந்த உயரத்தையும் மக்களின் எளிய மொழியில் பதிவு செய்திருக்கிறார் என்று ஐயா மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் இந்த நூலை பற்றி குறிப்பிடுகிறார். அதிலே உரைநடை, அதையும் தாண்டி கவிதை நடையில் ஐயா சொன்னதெல்லாம் சில வரிகளில் சில வார்த்தைகளை சில பக்கங்களை படிக்கும்போது நாம் உறைந்து போவோம். அப்படி பல பக்கங்களில் நான் உறைந்து இருந்தேன். அதிலே ஐயா சொல்லுகிறாங்க, ஒரே மாதிரி அறுவை சிகிச்சை தான், ஒரே மாதிரி தான், ஒரே மாதிரி தினந்தோறும் அதே தான்.
In Tamil medium schools. And I also belong to a farming family like them. I also studied in a panchayat school. Now,
ஆக அந்த விதத்தில் எங்களுடைய குடும்பத்தோடு, எங்கள் குடும்ப நண்பர்கள், எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவராக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய doctor sir. Really thanks, doctor, for giving me a great dais and sharing the magnanimous personalities like Chandrasekhar sir, like Karthikeyan sir, and also other dignitaries in this hall.
Sir, Anbil sir, இங்கே பார்க்கலாம் சார். சார், இங்கே பார்க்கலாம் சார்.
போர்டு என்னை செக் பண்றாங்க. அப்ப நான் லெட்டர்லாம் கொடுத்து இங்கே தான் சர்ஜரி பண்ணணும்னு சொன்னோடனே ஒரு 2-3 வேறு வேறு மாநில உங்களுடைய பேரை பார்க்குறாரு, நல்லா உத்து பார்க்குறாரு. ஒரு படிச்சோன்னே சொன்னாரு, ஃபைலை கொடுத்துட்டு நீங்க கிளம்பலாம் அப்படின்னா. இது All India Institute of Medical Science medical board.
Seats. நிகழ்ச்சியில் அடுத்தபடியாக தமிழின் பெருமையை தலை தூக்கி நிறுத்திக் கொண்டிருப்பவர்
இந்த மக்களே.
Padma Bhushan awardee Dr. N. Chandrasekharan sir, Chairman Tata and Sons. I would like to request our beloved Chief sir to accompany the chief guest onto the dais.
உங்களுக்கு சப்பாத்தி செஞ்சு கொடுத்துருக்காரு. அதுல இருந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் காலகட்டத்திலையும் யாராவது உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற அந்த பொறாம பிடிச்சவங்களா இருப்போம். ஆனா அந்த காலத்துல ஒவ்வொரு ஆசிரியர் பார்த்தீங்கன்னா அங்கே வையாபுரி அங்கே மேடையில் போட்டிருக்கீங்க. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் ஆனால் இந்த கட்டத்தில் வெள்ளையர்கள் நம்முடைய மருத்துவர் பழனிவேல் அவர்கள் எழுதிய புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு தமிழனாக மட்டுமில்லை, ஒரு இந்தியனாக எனக்கெல்லாம்.